ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம விநாயகர் சதுர்த்திக்கான பொம்மையெல்லாம் ரெடி ஆயிடுச்சு, பார்க்கலாம். ஃபுல் ஃபினிஷிங்கான வீடியோஸ் போட சொல்லியிருந்தீங்க, போட்டிருக்கேன் பாருங்கள். இந்த பொம்மையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபினிஷிங், இது பெயிண்டிங் ஒர்க் முடிஞ்சது. இந்த பெயிண்டிங் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பெயிண்டிங் எல்லாமே நம்ம பண்ண ஃப்ரெண்ட்ஸ், காரர் பண்ண பெயிண்டிங்கு நல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி இருக்கும்போது புக் பண்ண பொம்மை எல்லாருமே வந்து புக் பண்ணவங்க எடுத்துகிட்டு போவாங்க. அந்த வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறோம் பாருங்கள். உள்ளே வந்து பொம்மைங்கெல்லாம் பெயிண்டிங்க்கு எல்லாம் லைன் கட்டி வச்சுருக்கோம். அதுவும் நான் பெயிண்டிங் போடுவோம். அதோட வீடியோவும் உங்களுக்கு நான் போடுறோம். அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்படியே பார்த்துட்டு வாங்க நம்ம பெயிண்டிங் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம பொம்மை இந்த பொம்மைங்கெல்லாம் நான் போட்ட பெயிண்டிங், நம்ம போட்ட பொம்மைங்க எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வேறு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் போடலான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே பார்த்துட்டு வாங்க நம்ம பெயிண்டிங் ஒர்க் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. நாங்கள் எந்த ஊருன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் தருமபுரி மாவட்டம் அதியமான் கோட்டையில் இருக்கோம். உங்களுக்கு வந்து விநாயகர் சிலை வேணும், கிருஷ்ணர் பொம்மை, கொலு பொம்மைங்க, விளக்கு, அந்த மாதிரி ஐ அந்த மாதிரி பொம்மைங்கெல்லாம் வேணும்னா கீழே உங்களுக்கு நான் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த பொம்மை வந்து நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இதெல்லாம் புது டிசைன்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.